இன்னைக்கு நான் இப்போ வந்து ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா வந்து டெய்லியும் நைட்டு வந்து போயிட்டு தன்னை ஒரு வேடம் அடைஞ்சு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்காக போகிறாரு. அப்போது ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போகும்போது ஒரு வயசான அம்மா இருக்காங்க. அவங்க வந்து டெய்லியும் ராஜா வரும்போது அவருக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு வந்து ராஜா வந்து தன்னை அறிமுகப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட போயிட்டு, நான் யார் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவங்க அம்மா வந்து, இல்லை எனக்கு யாருன்னே தெரியலையே, நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் அந்த நாட்டோடைய அரசர், நீங்கள் வந்து நான் டெய்லியும் வரும்போது நீங்கள் வந்து எனக்காக உணவு கொடுத்தீங்க, அதுக்காக நீங்கள் என்ன கேட்டாலும் நான் உங்களுக்கு இப்போ செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க ராஜா. அதுக்கு அந்த வயசான அம்மா சொன்னாங்களாம், நீங்கள் வந்து ராஜாவாக இருந்தாலும் இந்த ஏழ்மையோட வீட்டுக்கு வந்து நான் கொடுக்குற உணவை நீங்கள் உண்றீங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இயேசு நம்மளுக்காக இப்போ இந்த பிறந்திருக்காரு. நம்மளுக்கு வந்து தொழில்நுட்பம் தான் வேணும்னா அவர் வந்து ஒரு அறிஞராக பிறந்திருக்கலாம். அப்படி இல்லை நம்மளுக்கு பணம் அப்படிதான் முக்கியம்னா அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் இல்லை அப்படி மாதிரி பிறந்திருக்கலாம். இல்லை நமக்காக வந்து நம் குழந்தை வடிவில் வந்து பிறந்திருக்காருன்னா நம்மளை பாவத்துலேருந்து மீட்டதற்காக தான் நம்மளுக்கு வந்து பிறந்திருக்காரு. அவரை போல நம்மளும் வந்து பிறரை நேசிச்சு நம்மளும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து இந்த கிறிஸ்மஸை நம்ம நல்லபடியாக கொண்டாடணும். We wish you a happy Christmas.
En Kudisaiyil Oru Kudil இதோ.